என்ன வந்துக்கம்மா, எது கூட்டின்னு வந்த? ரொம்ப ஹாப்பியாக இருக்கியா மாமை? ஆமாம்மா, பின்ன சந்தோஷமா இருக்காதே. என் மருமக மாசமா இருக்குதே, அதனால நான் ஹாப்பி தான். அப்போ உனக்கு மருமக தான் முக்கியம் இல்லை, பொண்ணு முக்கியம் இல்லை, அப்படித்தானே மாமை? அந்திக்கம்மா, எனக்கு எல்லாரும் முக்கியம்தான். ஆமா, திடீர்னு நீ ஏன் அப்படி பேசுற? நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு மாமி. உனக்கு நான் முக்கியமா இல்லை அந்த ஐஸ்வர்யா முக்கியமா? ஏன் அதுக்குமா திடீர்னு இப்படி கேட்குற? மாமி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுன்னு சொன்னேன். யார் உனக்கு முக்கியம்? எனக்கு ஃபர்ஸ்ட் யார் முக்கியம்னு கேட்டா நீ தான்மா ஃபர்ஸ்ட் முக்கியம், அப்புறம் தான் அவங்களாம். நான் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம் அப்படித்தானா? ஆமாம்மா. அப்புறம் எதுக்கு அவ கன்சீவ் ஆனா நீ சந்தோஷப்படுற? அதேம்மா, என்னம்மா சொல்ற நீ? நான் பாட்டி ஆக போறேன்ல, அதை நினச்சி சந்தோஷப்படுறேன். நீ அத்தை ஆக போற, அதை நினச்சி நீயே சந்தோஷப்படு. இங்க பாரு மாமை, என்னால சந்தோஷப்பட முடியல. அவ கன்சீவா இருக்கிறதே எனக்கு பிடிக்கல. அதுக்கம்மா ஏன் அப்படிலாம் பேசுற? அவ உங்க அண்ணி தானே? அண்ணி ஆண்டா என்ன மாமி, எனக்கும் தானே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இன்னும் கன்சீவ் ஆகலையே. அவங்க மட்டும் எப்படி கன்சீவ் ஆகலாம்? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இனிமே அவங்கள தலையில தூக்கி வச்சு ஆட போறாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மரியாதை, மதிப்பு, பாசம் எல்லாமே எனக்கு மட்டும் தான் கிடைக்கணும், வேற யாருக்குமே கிடைக்கக்கூடாது. அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல. அந்திக்கம்மா, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நம்ம அண்ணி குழந்தை நம்ம சொந்த அண்ணன் குழந்தைமா அது. இருக்கட்டும் மாமி, இருக்கட்டும். அண்ணாக்கு இப்போ என்ன அவசரம்? நானே இன்னும் கன்சீவ் ஆகல, அதுக்கப்புறமா அவர் பெற்றுக்க வேண்டியதான். பாரு அந்திக்கம்மா, குழந்தைன்றது கடவுளாக கொடுக்கறது. இவங்களுக்கு அப்புறம் இவங்களுக்கு, இவங்களுக்கு அப்புறம் இவங்களுக்குலாம் அவர் கொடுக்க மாட்டாரு. யாருக்கு எந்தெந்த டைமில் கொடுக்கணுமோ அந்தந்த டைமில் தான் வரும். அதெல்லாம் ஒரு வரம் ஆந்திக்கம்மா. அப்போ என்ன என்ன மாமி பாவம் பண்ணவன்னு சொல்லுறியா? ஐயோ ஆண்டிக்கம்மா, நீ ஏன் எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கிற? அம்மா போய் அப்படிலாம் சொல்லுவேனா? உனக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகிக்குது, கண்டிப்பாக உனக்கு ரெண்டு மூணு மாசத்துல குழந்தை நின்றோம், அதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத. இங்கே பாரு மாமை, எனக்கு எப்போ குழந்தை பிறக்குதோ அதுக்கப்புறம் வந்து அண்ணாக்கு குழந்தை பிறக்கணும். நான் ஆண்டிக்கம்மா, நீ சின்ன குழந்தை மாதிரியே பண்ணுகிறேன், ஏதோ கோபத்தில் புரியாமல் பேசுறேன்னு நினைக்கிறேன். நான் உள்ள போய் உங்க அண்ணியை பார்க்குறேன். என் மருமக தனியாக இருப்பா, நீ வா. இதான் இதான் இதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த அக்கறை பாசம் எல்லாமே எனக்கு மட்டும் தான் கிடைக்கணும்னு. என்னோட மம்மியே அவங்க மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்கம்மா, வீட்டில் இருக்க மொத்தவங்களாம் எப்படி இருப்பாங்க? இனிமே அவங்களெல்லாம் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. இங்கே பாரு அவந்திகா, இது மட்டும் நடக்க விட்ட அவ்வளோதான், நீ இந்த வீட்டில் இருக்கிறத எல்லாருமே மறந்துருப்பாங்க. என் மேலே தான் எல்லாம் பாசமாக இருக்கணும், என் மேலே மட்டும்தான் அக்கறை காட்டணும், அன்பு காட்டணும், எல்லாமே எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும். நடுவில் யாருமே வரவே கூடாது. வந்தால் அவங்கள கண்டிப்பாக அழிச்சிடணும். அவங்க கன்சீவாக இருக்காங்கன்னு தான் இவ்வளோ சீன் போடுறீங்க, கண்டிப்பாக அந்த குழந்தைய நான் அழிச்சு காட்டுறேன்.
ஐஷுமா, ஏதாவது வேணும்னா அம்மா கிட்ட கேளுனா. ஆ சரிங்கம்மா. இங்க பாரு ஐஷு, நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா சாப்பிடணும். பாரு டாக்டர் அங்கிள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு, நீ ரொம்ப வீக்கா இருக்கியாம். அதனால இனிமே நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா சாப்பிடு, சரியா? ஆ சரிங்கம்மா. ஆமா ஐஷு, உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ சொல்லு, நான் உனக்கு சமைச்சு தரேன். ஆ சரிங்க அண்ணி. இங்க பாரு ஐஷு, யார்கிட்ட கேட்கலனாலும் இந்த அத்தை கிட்ட, அத்தை கிட்ட கூப்பிட்டு கேளு. நான் வந்தாலும் அத்தை என் கையால சமைச்சு தரேன்னா. ஆ சரிங்க அத்தை. அர்ஜுன், இனிமேதான் ஐஷுவை நீ நல்லபடியா பாத்துக்கணும். அவளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேளு, அவ கூடவே இரு. இந்த மாதிரி நேரத்துலலாம் பொண்ணுங்க புருஷன் கூட இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அதனால தான் சொல்றேன், இந்த ஆஃபீஸ் போறேன், மீட்டிங் இருக்கு, அங்கே போறேன் இங்கே போறேன்ட்டு ஐஷுவை தனியாக விட்டுட்டு போயிடாத.
அத்தை, அப்ப என்ன வேலைக்கே போக கூடாதுன்னு சொல்றீங்களோ?
அப்படி சொல்ல வரலப்பா, ஐஷுவையும் பார்த்துக்கோன்னு தான் சொல்றேன். வேலை எவ்வளோ முக்கியமோ அதை விட உன் பொண்டாட்டி முக்கியம்ல. அப்பவாவது ஒருத்தர் இருந்தாங்க, இப்போ உன்னை நம்பி ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, நீ தானே பார்த்துக்கணும். ஆமாண்டா அர்ஜுனே, இனிமே வேலையை விட்டு சீக்கிரமா வந்துடணும். இந்த எட்டு மணிக்கு வருது பத்து மணிக்கு வருது இதெல்லாம் வச்சுக்கூடாது.
சரிம்மா, அதனால தானே மாமா இன்னைக்கு வீட்லயே இருன்னு என்னை ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு போயிட்டாரு உங்க கூட. அது மட்டும் இல்ல, இனிமே நான் என்னென்ன பண்ணணும் எப்படி இருக்கணும்னு மொத்த அட்வைஸும் மாமா ஏற்கனவே எனக்கு கொடுத்துட்டாரு. ஏதாவது எமர்ஜென்சி ஒர்க் இருக்கும் போது மட்டும் வேலைக்கு வந்தா போதும்னு மாமா என்கிட்ட ஆல்ரெடி ஸ்ட்ரிக்டா சொல்லியாச்சு. இனிமே ஐஷு கூட இருந்து பாத்துக்க வேண்டியது உன்னோட வேலைன்னு சொல்லிட்டாருமா.
அப்படியா? எங்க அண்ணன் அப்படியா சொன்னாரே?
ஆமாம்மா, என்னை தனியா கூட்டிட்டு போய் பேசினார்ல, இதை தான் சொன்னாரு.
ஆ சரிப்பா சரிப்பா. சரிப்பா அர்ஜுன், நீ ஐஷுவை பார்த்துக்கோ. ஐஷு நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் போய் அவளுக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
ஐஷுமா, உனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருந்தா சொல்லுடா, அம்மா போய் செஞ்சு எடுத்துட்டு வரேன். அம்மா, எனக்கு இப்ப பால் பாயாசம் சாப்பிடணும் போல இருக்குமா. சரி ஐஷுமா, கொஞ்ச நேரத்துல அம்மா செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கம்மா. அண்ணியா, நானும் வரேன், நானும் ஹெல்ப் பண்றேன். ஆ சரி ராஜி வா. ஐஸ்மா, பத்தே நிமிஷத்துல செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன்னா, இங்கே உக்காந்துரு. ஆ சரிங்க அத்தை. ஐஷு, நீ ரெஸ்ட் எடு, நான் போய் அவங்க கூட ஹெல்ப் பண்றேன். ஆ சரிங்க அண்ணி. இவ எதுக்கு இப்படி முறைச்சிட்டு நிக்கிறா? சரியில்லையே. அவந்திகா, ஆ சொல்லுங்க, ஏன் அப்படி நின்றுட்டு இருக்க? வா போலாம், அவ ரெஸ்ட் எடுக்கட்டும். என்னாச்சு இவளுக்கு? இவ பண்றது எதுவுமே சரியில்லை. அர்ஜுன், எங்க அப்பாக்கும் அம்மாக்கும் கால் பண்ணி சொன்னீங்களா?
கால் பண்ணேன்டி என் செல்ல பொண்டாட்டி, ஆனா அவங்களுக்கு ரீச் ஆகல.
ஏன் அர்ஜுன், என்னாச்சு?
உங்க அப்பா வேலை விஷயமா சிங்கப்பூர் போகணும்னு சொன்னாராம். உங்க அம்மா தனியா இருக்காங்கல்ல, அதனால கூடவே கூட்டிட்டு போயிருக்காராம். நான் உங்களுக்கு கால் பண்ணேன்னா ரீச் ஆகலையா, அதனால உங்க வீட்டில் சர்வெண்டா இருக்காங்க தெரியுமா, புஷ்பராஜ்னு ஒரு அண்ணா,
ஆ ஆமா,
அவர்கிட்ட கேட்டேன். அவர் தான் இந்த டீட்டெயில் எனக்கு சொன்னாரு.
அவரோட நம்பர் எப்படி தெரியும் அர்ஜுன்?
உன்னை லவ் பண்ணும் போதே அவரை நம்பர் கரெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். வீட்டில் என்னென்னலாம் நடக்குதுன்னு கேட்டு பார்ப்பலாம்.
அட ஃப்ராடு பையா.
என் செல்ல பொண்டாட்டி.
சரி சரி, அவங்களுக்கு கால் பண்ணிட்டே இருங்க. எப்போ ரீச் ஆகுதோ அவங்க கிட்ட சொல்லுங்க. எனக்கு அப்பாவையும் அம்மாவையும் பார்க்கணும் போல இருக்கு.
கண்டிப்பா சொல்றேன்டி குட்டச்சி.
இங்க பாருங்க அர்ஜுன், எனக்கு குட்டச்சி குட்டச்சின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பொண்ணு பிறந்தாலும் சரி பையன் பிறந்தாலும் சரி அப்படிதான் பிறக்கும்.
ஏண்டி?
ஆமா, நீங்க இன்னொரு வீட்டு பொண்ணை கிண்டல் பண்ணா உங்க பொண்ணு மத்தவங்களும் கிண்டல் பண்ண மாட்டாங்களா?
அம்மா தாயே, இவ்வளோ பெரிய சாபம்லாம் வேணாமா. இனிமே நான் உன்னை அப்படி கூப்பிடவே மாட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
<laughs>
என்ன அண்ணியாரே?
சஞ்சு, நீ எப்ப வந்த?
நான் வந்தது கூட தெரியாம அவ்வளோ ஒரு யோசனை உங்களுக்கு.
ஏய் நிஜமா நீ வந்தது கவனிக்கவே இல்லை நானு.
அதை தான் நானும் சொல்கிறேன், என்னை கவனிக்காத அளவுக்கு அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் விடு, ஐஷு பிரெக்னண்டா இருக்கா தெரியுமா உனக்கு?
ஆமா அண்ணி, நான் தூங்கி எழுந்து பார்க்குறேன், நீங்கள் யாருமே காணோம். பவானி அக்காவை கேட்டால் நீங்களாம் ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருந்தது. அப்புறம் என்னாச்சுன்னு விசாரிச்சாதான் இந்த மாதிரி ஐஷு அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம், நான் சித்தி ஆக போகிறேன்ல, அதனால தான் செம்ம ஹாப்பி நான்.
ஆமா ஆமா, நான் கூட அத்தையாக போறேன், அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் அண்ணி, நான் இப்போ தான் போய் ஐஷு அக்கா பார்த்துட்டு வந்தேன். அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. சரி அர்ஜுன் மாமா கிட்ட பேசிட்டு வரலான்ட்டு அவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டேன். அப்புறமா ஐஷு அக்கா தூங்கி எழுந்ததும் அவங்க கிட்ட விஷ் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக கலாய்ச்சிட்டு வரணும். சரி அதெல்லாம் விடுங்க, நான் வரும்போது என்னவோ ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தீங்களே, என்ன அது?
அது ஒன்றும் இல்லை சஞ்சு, நம்மளாம் ஐஷு பிரெக்னண்டா இருக்கிறதுனால எவ்வளோ ஹாப்பியா இருக்கும். ஆனா அந்த சந்தோஷம் அவந்திகா முகத்துல இல்லவே இல்லை. நீ நோட் பண்ணியா அவளை?
இல்லை அண்ணி, நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே நான் அவந்திகாவை பார்த்தேன். அதோட ரூம்குள்ளே போனவ தான் வெளியில் வரல. அத்தை மட்டும் அந்த ரூம்க்கும் இந்த ரூம்க்கும் சுற்றிட்டே திரியிறாங்க.
ஆமா சஞ்சு, அவங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்ப. ஆனா சித்திக்கு இருக்கிற சந்தோஷம் அவந்திகாக்கு இல்லை. நான் அவளை பார்த்துட்டே தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டல்ல ஐஷு பிரெக்னண்டா இருக்கேன்னு சொன்னதுல இருந்தே அவ அப்படிதான் இருக்கா.
அண்ணி ஏன் அண்ணி இப்படி சொல்கிறீங்க? அவள் அத்தையாக போகிறா, அவளுக்கும் சந்தோஷம் இருக்க தானே செய்யும். சொந்த அண்ணன் குழந்தைல்ல, அது எப்படி அண்ணி சந்தோஷப்படாமல் இருப்பா?
சஞ்சனா, நீ அவளோட ஃபேஸை பார்க்கல, பார்த்துருந்தா நீயே வந்து என்கிட்ட கேட்டிருப்ப இவன் ஏன் இப்படி இருக்கான்னு.
நானும் அவளை காலையிலேருந்து நோட் பண்ணிட்டே தான் இருக்கேன். அவ மூஞ்சியே சரியில்லை. அந்த சந்தோஷன்ற ஒன்று அவ மூஞ்சில இல்லவே இல்லை. அவளை தவிர நம்ம வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. பாரு, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த உடனே ஐஷுவை போய் பார்த்தோம். நாங்கள் எல்லாரும் தான் இருந்தோம். ஐஷுக்கு சாப்பிட என்ன வேணும்னு கேட்டோம். அவள் பால் பாயாசம் கேட்டா. அத்தையும் சித்தியும் நான் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன்னு போயிட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் ஐஷு கிட்ட பேசிட்டு திரும்பி பார்க்குறேன். அவந்திகா நின்று ஐஷுவை முறைச்சிட்டு இருக்கா.
என்ன நீ சொல்றீங்க?
ஆமா சஞ்சு, நான் அவளை பார்த்துட்டேன். நான் அவளை பார்த்துட்டேன்னு தெரிஞ்சு கூட அவ அப்படி முறைச்சிட்டே தான் போனா பார். எனக்கு செம்ம கோவம். அப்பயே நான் கேட்டிருப்பேன் ஏதாவது, அர்ஜுன் இருந்தாரேன்ட்டு நான் அமைதியா வந்துட்டேன். அவளுக்கு என்ன அப்படி ஒரு வருத்தம்னே தெரியல, அப்படி மூஞ்சிய வச்சிருக்கா.
என்னால் நம்பவே முடியலையா அண்ணி. ஏன் அண்ணி அவ அப்படி இருக்கா? அவளோட சொந்த அண்ணி தானே கன்சீவாக இருக்காங்க. நம்மளுக்கு இருக்கிற சந்தோஷம் கூட அவளுக்கு இல்லை.
அதுதான் எனக்கும் புரியல சஞ்சு. ஆனா அவ ஏதோ பிளானோட தான் இருக்கா, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. அவளை ஐஷு கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே வைக்கணும். எனக்கு தெரிஞ்ச அவ பொறாமையில இருக்கான்னு நினைக்கிறேன். அவ மூஞ்ச பார்த்தாலே அதுதான் தெரியுது.
அண்ணி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு அண்ணி. அந்த அவந்திகாவே ஒரு லூஸு. அவ ஏடா கூடமா ஏதாச்சும் பண்ணிட்டாள்னா?
ஏய் சஞ்சு, அந்த மாதிரி நெகட்டிவா யோசிக்காத. நம்ம தான் இருக்கோம்ல, நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்ப சித்தி ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அவந்திகா ஏதாச்சும் அவளை திட்டினா கூட இவங்க கேட்பாங்க.
சரி அண்ணி, இனிமே அவந்திகா என்னெல்லாம் பண்ணுறான்னு நம்ம கண்காணிச்சிட்டே இருக்கலாம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா அதை ஒன்று பண்ணியே ஆகணும்.
அண்ணி, அங்கே பாருங்க, அந்த அவந்திகா எங்கேயோ போறா.
ஆமா, இவ்வளோ வேகமா கிளம்பி எங்க போறா அவ?
அண்ணி, அவ போறத பார்த்தா எனக்கு ஏதோ சரிப்பட்டு வரல. வாங்க, அவளை ஃபாலோ பண்ணி போகலாம்.
ஆமா சஞ்சு, எனக்கும் அப்படிதான் தோணுது. சரி வா, நம்ம அவ என்ன பண்றா எங்க போறான்னு பார்க்கலாம்.
ச்சே, இந்த அவந்திகா மாதிரி ஜென்மங்கள்லாம் எப்பவுமே திருந்தவே திருந்தாதுங்க போல.
ஏய் சஞ்சு, வேகமா வா, அவ போயிட்டே இருக்கா.
இதோ வந்துட்டே இருக்கா அண்ணி.